ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா தகவல் செயலாக்கம் இவற்றை முயல்க. புக்கில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பரில் 86ல் 3 கொஷின் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்குறாங்க? ஆசிரியர் தான் முன்பே வரைந்து வைத்திருக்கும் வடிவியல் உருவத்தை வரைய மாணவர்களுக்கு வாய்மொழி அறிவுறுத்தல்களை வழங்க வேண்டும். அவங்க ஃபஸ்ட்டு ஒரு படம் வரைஞ்சி வச்சுன்னுக்குறாங்களா, அதுக்கு வந்து வாய்மொழி அவங்க ஆசிரியர் சொல்கிறாங்க அறிவுறுத்தல்களை, அது வச்சு மாணவர்கள் படம் வரைகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், ஒரு சதுரம் வரைக. ஃபஸ்ட்டு வந்து ஒரு சதுரம் வரையணுமா. அதுக்கப்புறம் சதுரத்தின் நடுவில் அதன் எந்த பக்கத்தினையும் தொட்டு செல்லாதவாறு ஒரு வட்டம் வரைக. ஒரு சதுரம் வரைகிறோம், அதுக்கு நடுவில் ஒரு வட்டம் வரையணும். ஆனால் எங்கேயும் அது சந்திக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, தொட்டு செல்லக்கூடாது, டச் ஆகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அந்த வட்டத்தை 4 சம பகுதிகளாக பிரிக்க. 4னா அது சமமாக நம்ம பிரிக்கணும். அவ்வாறு பிரிக்கப்பட்ட வட்டத்தின் கீழே வலது புறமாக உள்ள கால் பக்கத்தை நிழலிடுக. வலது பக்கத்தில் இருக்கிறது நம்ம கால் பகுதிக்கு வந்து நிழலிடணும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், மாணவர்கள் வரைந்த உருவத்தை காண்பிக்குமாறு கூறுகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம இதுக்கு எப்படி படம் வரையணும்னு பாருங்கள். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு சதுரம் வரைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அதுக்கு நடுவில் சென்டரில் ஒரு வட்டம், எந்த சைடும் டச் ஆகக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், எங்கேயும் சந்திக்கலை, தொடாமல் இருக்குது. அதுக்கப்புறம் அது நம்ம சம பகுதியாக பிரிக்க சொல்லியிருக்காங்க. அப்போது இந்த சென்டரில் ஒரு கோடு, இந்த சென்டரில் ஒரு கோடு போட்டுருங்க, புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், வலதுபுற கால் பகுதிக்கு நிழலிடணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போது இது இடதுபுறம், இது வலதுபுறம். அப்போ வலதுபுறம் இதுக்கு கால் பகுதி, இதுனா இது பாதினா இது அரை பகுதின்னு சொல்லுவாங்க, இதுதான் கால் பகுதி. அப்போது இதுக்கு கால் பகுதிக்கு நம்ம நிழல் அடிச்சிட்டோம். அப்போது அதுக்கு ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா இந்த படம் தான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் பாருங்கள், ரெண்டாவது கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க? ஒரு தாளில் முக்கோணம் ஒன்று வரைக, அதன் விளையாட்டுத்தனமாக உருவமாக மாற்றுக. உன் நண்பரிடம் இது போலவே வருவதற்கு அறிவுறுத்தல்களை வழங்குகன்னு சொல்லியிருக்காங்க. இந்த படம் கொடுத்துக்கிறாங்க. இந்த படமை நம்ம எப்படி வரையணும், அறிவுறுத்தல்களை நம்ம இதுக்கு எழுதணும். அப்போது பாருங்கள், அறிவுறுத்தல்கள். அப்போது ஃபஸ்ட்டு அறிவுறுத்தல் பார்த்திங்கன்னா 3 சென்டிமீட்டர் பக்க அளவுள்ள ஒரு சதுரம் வரைக.
பாருங்கள், இது ஒரு சதுரம் இருக்குதுங்களா? இது 4 பக்கமே பார்த்தீங்கன்னா 3 சென்டிமீட்டராக இருக்கும். அதுதான் 3 சென்டிமீட்டர் பக்க அளவில் ஒரு சதுரம் வரைக. ரெண்டாவது அறிவுறுத்தல் பாருங்கள், அதன் பக்கங்களை தொடாதவாறு ஒரு சமபக்க முக்கோணம் வரைக. சமபக்க முக்கோணம்னா 3 பக்கமே சமமாக இருக்கணும் முக்கோணத்தோட. அப்போ இது எந்த பக்கமே டச் ஆகக்கூடாது, ஒரு முக்கோணம் வரைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், அம்முக்கோணத்தின் நடு பகுதியில் ஒரு சிறு வட்டம் வரைக. சென்டரில் இந்த மூக்கு ஒரு வட்டம் சென்டரில் வந்து அதுக்கு மேலே அதுக்கப்புறம் கண்ணு 2 வரையணும். அப்போது நாலாவது பாயிண்ட்டாக கண்ணு வரும். பாருங்கள், அவ்வட்டத்தின் மேல் பகுதியில் இரு கண்கள் வரைக. அதுக்கப்புறம் அஞ்சாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, அவ்வட்டத்திற்கு கீழ்ப்பகுதியில் ஒரு வாய் வரைக. அதுக்கப்புறம் ஆறாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, முக்கோணத்தின் இது பாருங்கள், சென்டரில் ஒரு வட்டம் சொன்னாங்க, அதுக்கு மேலே 2 கண்கள் வரை சொன்னாங்க, அதுக்கு கீழே ஒரு வாய், அதுக்கப்புறம் முக்கோணத்தின் கீழ் வந்து இது 2 கால்கள். ஆறாவது பாயிண்ட் அதுதான், முக்கோணத்தின் கீழே இரு கால்கள் வரைக. அதுக்கப்புறம் மற்ற இரு பக்கங்களிலும் நீட்டியவாறு இரு கைகள் வரைக. பாருங்க, இந்த ரெண்டு கை வரைஞ்சிருக்கோமா ரெண்டு பக்கத்தில், அதுதான் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு காது நம்ம வரையணும். அப்போது எட்டாவது கடைசி பாயிண்ட் இது, கைகளுக்கு மேல் இரு காதுகள் வரைக. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். இதுக்கு அறிவுறுத்தல்கள் பார்த்தீங்கன்னா 8 பாயிண்ட்டாக வரும். அவ்வளோதான். இந்த கைக்கு மேலே நம்ம காது வரையணும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர் ரெண்டாவதுக்கு. அதுக்கப்புறம் பாருங்கள், இதிலே மூணாவது கொஷின் பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துக்கிறாங்கன்னா, உன்னுடைய நண்பன் உன்னை சந்திப்பதற்கு வீட்டிற்கு வர விரும்புகிறார் எனில் அவர் வீட்டிலிருந்து உன் வீட்டை அடைவதற்கான வழியை தெளிவாக அறிவுறுத்தல்களை கூறுகன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது இது பார்த்தீங்கன்னா மாணவர்கள் தங்களாகவே செயல்பாட்டினை செய்து பார்க்கும். இப்போது உங்கள் வீட்டிலேருந்து உங்கள் ஃப்ரெண்டு வீடு வரையும் எந்தெந்த மாதிரி நீங்கள் வீடு நடந்து போகிறீங்களோ அந்த அறிவுறுத்தல்களை எழுதுங்க. இப்போது வழியில் போகிறீங்க, நேராக ரோடு வருது, அது எழுதுங்க. அதுக்கப்புறம் எதுனா கோவில் இல்லைனா மெடிக்கல் ஷாப்பு இல்லைனா ஹாஸ்பிட்டலு அந்த மாதிரி வரும் தெருவில், இல்லைனா ஃபேமஸான எதுனா ஹோட்டல்ஸு அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதெல்லாம் எழுதிட்டு அறிவுறுத்தல்களை நீங்கள் கரெக்டாக ஃப்ரெண்டு வீட்டுக்கு போய் முடியும் போது நீங்கள் முடிச்சிடணும். புரிஞ்சுங்களா? அதுதான் நீங்கள் அறிவுறுத்தல்களை இது மூணாவது கொஷினுக்கு நீங்களே ஆன்சராக எழுதிடுங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது. இவற்றிலே முயல்கள் இருந்தது 1 2 3 கொஷினுங்க ஆன்சர் முடிஞ்சிச்சு. புரிஞ்சுதுங்களா?